எல்லாருக்கும் ஹாய். நான் தான் Oorukara ponnu. ஊரில் இருந்தால் தான் இந்த மீன் வாசனையோட வாழலாம் போல இருக்குது. சென்னையில் இருந்தால் முடியாது போல. காரணம் என்னன்னா, எனக்கு என்னமோ சென்னையில் சாப்பிட்ற மீன் எனக்கு பிடிக்க மாட்டுது, எனக்கு பழகவும் இல்லை. ஊர்லேயே இருந்து சாப்பிட்டு பழகியாச்சு. ஆனால் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு. யூஸ்வலாக சாட்டர்டே வெஜிடேரியனும் நான்வெஜ் வந்து சண்டே தான் எடுப்போம். ஆனால் இன்னைக்கு சாப்பிட்டாகணும்னு ஒரு வெறி பிடிச்சி போச்சு. மீன் மட்டும் வாங்கலை, அது கூட சேர்த்து கனவாவும் தான் வாங்கியிருந்தோம். ஆனால் சென்னை சைடில் கடம்பான்னு தான் சொல்கிறாங்க. சீ ஃபுட்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கனவா தான். இன்றைக்கி என் அத்தாச்சி வீட்டில் தான் விருந்து. பயங்கர தடபடலாம் சமைச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக மீன் வறுக்கும்போது நான் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். விஷயம் என்னென்னா, இந்த நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் டைம் எடுக்குது. ஆனால் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடுறோம். பரவாயில்ல, இதை சாப்பிடும்போது நம்ம பட்ட கஷ்டம்லாம் காணாமல் போயிடுது. ஏன்னா டேஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது. கனவா தொக்குல சாப்பாடை போட்டு நல்லா பெரட்டி ஒரு பைட்டு வச்சேன் பாருங்க, வேற மாதிரி. சுவையான சாப்பாட்டோட சாட்டர்டே முடிஞ்சு.